நீங்க சொல்றது உண்மையா இருந்தா முதல்ல விஷ்ணு, அப்புறம் ராஜதுரை, அதுக்கப்புறம் குமரனா? சொல்றதுக்கே நான் கூசுது.
யோ வக்கீலே, நிறுத்தியா? வள்ளி Ahalya பழிவாங்க தான் அந்த மாதிரி படிச்சு போதுமா? வள்ளி எல்லாத்தையும் சொல்லிடுப்பா, உன் மேல எல்லாம் சேர்த்து வாரியா இருக்கிறாங்க.
எதுவானாலும் சாட்சி கூண்டில் வந்து சொல்லுங்க.
வேண்டாம் Your Honour, நானே எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறேன். Your Honour, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்ல தான். காலேஜில் காதலிச்சு ஏமாந்து என் வாழ்க்கையை தொலைச்சதால என் அப்பா அம்மா கூட இருக்க முடியாம இங்க என் சித்தப்பா வீட்டுக்கு வந்தேன். Chennai யில தான் எனக்கு குழந்தை பிறந்தது. கண் முழிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் என் குழந்தை இருந்தே பிறந்ததுன்னு. அடி மேல அடியா வாங்கிட்டு இருந்த எனக்கு இடி மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. அது எங்க அப்பாவும் அம்மாவும் தீ குளிச்சுட்டாங்கிற விஷயம்தான்.
வள்ளிக்கண்ணு, கண்ணு, ஏம்மா இங்க வந்து உட்கார்ந்திருக்க? ரெண்டு நாளா நீ எதுவுமே சாப்பிடலம்மா, பச்சை தண்ணி கூட பல்லுல படலம்மா.
எனக்கு மட்டும் ஏன் சித்தி இப்படி எல்லாம் நடக்கணும்? பெத்த குழந்தைய பறி கொடுத்தேன். அந்த வேதனையில இருந்து நான் மீண்டு வர்றதுக்குள்ள பெத்தவங்களையும் நான் பறி கொடுக்கணுமா சித்தி?
உனக்கு எப்படிம்மா ஆறுதல் சொல்லுவேன்? உங்க அப்பா அம்மா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டாங்கன்னே தெரியலையம்மா.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சித்தி. நான் தான், நான் தான் காரணம்.
ஐயோ வேண்டாம்மா,
நான் தான், நான் தான், நான்
ஏய் ஏன்
வேண்டாம் கண்ணு,
தான்.
என்னாச்சு வள்ளி?
வேண்டாம்மா, வேண்டாம்மா.
என்னமாச்சு?
சாப்பிடவான்னு கூப்பிட்டேன், அதுக்காக இப்படி அடிச்சுக்கிட்டு அழுவுறா.
நீ ஏதாவது ஞாபகப்படுத்திருப்ப. நீ போ, நான் கூப்பிட்டு வரேன்.
போ. வள்ளி, எதுவுமே நம்ம கையில இல்லைம்மா. நடந்ததையே நினைச்சு வருத்தப்படத்தை விட்டுட்டு இனி நடக்க வேண்டியது என்னன்னு பாருமா.
இன்னும் எனக்கு என்ன சித்தப்பா நடக்கணும்?
வள்ளி, வேலைக்கு போயிட்டு வரமா.
சரி சித்தப்பா.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னது?
வள்ளி வீட்லயே இருக்கா, அவளுக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுங்களேன்.
இங்க பாரு பர்வதம், அவ பழசலாம இருந்து இப்பதான் ஒரு நார்மலுக்கு வரா. கொஞ்ச நாள் போகட்டுமே.
அதுக்கு இல்லைங்க, வீட்லயே அடைஞ்சு கிடந்தா தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வரும். வேலைக்குன்னு போயிட்டா அதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவா.
ரொம்ப நல்ல ஐடியா. வேலைக்கு போறதுக்கு அவளுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியணும்ல.
அதெல்லாம் வாங்கி கொடுத்தா போவாங்க.
புரியாத பேசாத பர்வதம். எப்படி பிசினஸ் பண்ணுங்கிறத அவ படிப்பா படிச்சுட்டு வந்தவ. அவளுக்கு ஏற்பட்ட அஸ்பாவத்தினாலதான் இப்படி உடஞ்சு போயிருக்கா. இல்லைன்னா அவளுடைய பேச்சு செயலும் எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பத்தி தான் இருக்கும். சரி விடுமா, கொஞ்ச நாள் போகட்டும். இல்லைன்னா நானே அவள்கிட்ட பேசி பார்க்குறேன். அப்புறமா ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். நான் வரேன்.
சரிங்க.
சார் கிருஷ்ணமூர்த்தின்றது சார், உங்களுக்கு போஸ்ட் வந்து சைன் பண்ணுங்க.
நான் தான்ப்பா.
இந்தாங்க.
வள்ளிக்கு தான் லெட்டர் வந்திருக்கு, வா போய் கொடுக்கலாம்.
சரி.
வள்ளி, உனக்கு லெட்டர் வந்திருக்குமா?
எனக்கு யார் சித்தப்பா லெட்டர் போட்டிருக்கா?
நீயே பாருமா.
பெங்களூர் இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கு சித்தப்பா. பெங்களூர் அட்ரஸுக்கு போய் ரீடைரக்ட் ஆகி இங்கே வந்திருக்கு.
அப்படியா? என்னாச்சு? என்னம்மா?
அப்பா இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. நாமினியா என் பேரை போட்டிருக்கிறதால பணத்தை வாங்கிக்க என்ன வர சொல்லியிருக்காங்க.
என்னங்க?
பர்வதம், செத்தும் கொடுத்தாரு சீதகாதின்னு சொல்லுவாங்க. அது போல எங்க அண்ணன் இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்துட்டு.
என்னம்மா இது?
அப்பா மூலமா எனக்கு கிடைச்ச இன்சூரன்ஸ் பணத்துக்கான செக்.
எதுக்குமா தட்டல?
சித்தப்பாட்ட கொடுத்துருங்க சித்தி.
எனக்கு எதுக்குமா இவ்வளவு பணம்?
பின்ன இந்த பணத்தை நான் வச்சுக்கிட்டு என்ன சித்தப்பா பண்ண போறேன்?
நீ தானே மூச்சுக்கு முன்னூறு தடவை பிசினஸ் பிசினஸ் பேசுவ, அதுக்காக தானே பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்து படிச்ச.
ம், படிச்சேன். அதை படிக்க காலேஜுக்கு போய் தானே என் வாழ்க்கையை திசை மாதிரி போச்சு.
இன்னும் ஏமா அதையே நினைச்சிட்டு இருக்க? ஒரு கதவை அடைச்சா கடவுள் இன்னொரு கதவை திறப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் உனக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த பணத்தை வச்சு உனக்கு பிடிச்ச நல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுமா.
ஆமா வள்ளி, சித்தப்பா சொல்ற மாதிரி செய்யுமா. உன் மனசுல இருக்கிற காயம் ஆறுறதுக்கு இது ஒரு நல்ல மருந்தா இருக்கும் இல்லையா?
என்ன பிஸ்னஸ் சித்தப்பா ஆரம்பிக்கலாம்?
வள்ளி, உனக்கு சரின்னு பட்டா நான் ஒரு யோசனை சொல்றேன். நான் வேலை செய்யற பாபா கிரனைட் இப்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. ஓனரும் அதை விற்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை நம்ம வாங்கி சரியான அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா பெரிய அளவு லாபம் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா.
உங்களால் அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும்னு நம்பிக்கை இருக்கா சித்தப்பா?
எனக்கு நம்பிக்கை இருக்குமா. அதே நம்பிக்கை உனக்கும் வேணும்.
அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு நான் பார்த்துக்கிறேன், ப்ரொடக்ஷன் சைடு உங்களால் பார்த்துக்க முடியுமா?
கண்டிப்பாம்மா.
ம், சரி சித்தப்பா, பண்ணிடலாம்.
பா,
சித்தப்பா, அந்த ஐயப்பன் தாங்கல் வீடு என்னாச்சு?
என்னம்மா? அநேகமா இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி ஆயிடுமா.
ம், ஆனா என்ன சித்தப்பா?
ஆனா இவ்வளோ பெரிய வீடு இப்ப தேவையான்னு சித்தி யோசிக்கிறாமா.
சித்தி, நான் உங்களையும் சித்தப்பாவையும் என் அப்பா அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். சித்தப்பாவோட ஐடியாவால நாம இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப உங்களை ஒரு வசதியான வீட்டில் வச்சு பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்காதா சித்தி?
அதுக்கு இல்லம்மா,
எதுவும் பேசக்கூடாது. அடுத்த வாரமே நம்ம அந்த வீட்டுக்கு போறோம் சித்தப்பா.
என்னம்மா?
அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நீங்க தான் பாத்துக்கிறீங்க.
சரிம்மா.
நான் சொன்னா நீங்க ரெண்டு பேரும் எங்க கேட்க போறீங்க? சரி, டிஃபன் எடுத்து வைக்கிறேன், ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க.
சரி.
சித்தி.
சித்தப்பா, கௌதம் சித்தப்பா.
என்னம்மா? கௌதமா? ஆமாம்மா, நம்ம கௌதம் தான்.
அண்ணன் அண்ணன் இப்போ சென்னைக்கு வந்துச்சு. எப்படி எப்படி சித்தப்பா இதெல்லாம்?
யார் நீங்க?
கௌதம் இந்த ரூம்ல தான் இருந்தாரா?
அது நீங்க யாரு?
நான் கௌதமுடைய சித்தப்பா, இவ கௌதமுடைய தங்கச்சி.
கௌதமோட தங்கச்சியா?
ம்,
ம்,
வாங்க, உள்ள வாங்க. கௌதம் என்கிட்ட தன்னோட குடும்பமே.
தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சொன்னாரா?
ஆமா,
எங்க அப்பா என் மேலேயும் எங்க அண்ணா கௌதம் மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஆனா நாங்க ரெண்டு பேருமே அவரோட நம்பிக்கையை காப்பாத்தல. எங்க குடும்பத்தையே தலைகுனிய வச்சுட்டோம். நான் ஒரு வகையில என் குடும்பத்துக்கு அவமானத்தையும் மனவேதனையும் தேடி கொடுத்தேன். என் அண்ணன் ரேப் அட்டம் கேஸ்ல ஜெயிலுக்கு போய் என் குடும்பத்துக்கு பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இந்த அவமானம் தாங்க முடியாம தான் என் அப்பாவும் அம்மாவும் இப்போ உயிரோடவே இல்லை.
நீங்களும் இறந்து போயிட்டதா இல்ல கௌதம் என்கிட்ட சொன்னா?
சென்னையில இருந்த எங்களுக்கு ரெண்டு நாள் கழிச்சு தான் செய்தி தெரிஞ்சுது. ஜெயிலில் இருந்த அவனுக்கு யார் என்ன தகவல் சொன்னாங்களோ தெரியல.
நீங்க யாரும் ஜெயிலுக்கு போய் கௌதமை பார்க்கலையா?
ஆமா, நாங்க யாருமே கௌதம ஜெயில போய் பார்க்கல. அதுக்குள்ள என்னோட பர்சனல் விஷயங்கள்ல லீவ் it. நான் இப்போ உங்களை பார்க்க வந்ததே வேற ஒரு விஷயமா.
என்ன விஷயம்?
எப்படி நடந்துச்சு இது? கௌதம் எப்போ சென்னைக்கு வந்தான்? எதுக்காக வந்தான்?
அது ஒரு பெரிய கதைங்க. கௌதம் ஜெயிலேருந்து வெளியில வந்தப்ப நான் தான் போய் அவனை கூட்டிட்டு வந்தேன். டேய் கௌதம், எப்படா இருக்க?
ஆ நல்லா இல்ல. அந்த அகல்யாவை தனிமைப்படுத்தி அவ வீட்டுக்குள்ளேயே அவளை கைதியா வைக்க போறேன். கண் எதிரில கண் எதிரில நான் இருந்தாலும் அவ என்ன காட்டி கொடுக்க முடியாம துடிக்கணும்.
இந்த ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது உங்களால ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாது.
இந்த அப்படி சூப்பர் டக்குண்ணா, சூப்பர் என்ஜாய்.
Ahalya நடத்த கெட்டவங்கிற பேரோட புழுவா துடிச்சிட்டு இருக்கிறா. அதுவும் கதிர் வீட்டிலே தன்னைத்தானே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே இருக்காடா.
உங்களால எங்க குடும்பமே சீரழிஞ்சு மண்ணோட மண்ண அழிஞ்சு போச்சு தெரியுமா?
இதான் சிஸ்டர் நடந்தது. கௌதம் இறந்ததுக்கு அந்த அகல்யாவும் சிவாவும் தான் காரணம்.
வள்ளி.
போலாம் சித்தப்பா.
சிஸ்டர்,
உங்க இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு ரொம்ப thanks. நான் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
என்னம்மா சொல்ற?
என் குடும்பத்தையே அழிச்சு அந்த அகல்யாவை பழி வாங்க போறேன்.
தப்பான யோசனைமா இது. ஏற்கனவே உங்க அண்ணன் அப்படி பண்ண போய்தான் இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கான். ஜெயில இருந்து வந்தவன் தனக்குன்னு ஒரு பொழப்ப பார்க்காம அந்த பொண்ணை பழிவாங்கறேன்னு போய் அநியாயமா இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டாமா. அவன் அப்படி ஆனது அவனோட தப்புமா. அதை புரிஞ்சுக்காம நீயும் அகல்யாவை பழிவாங்க போறேங்கிறது நல்லா இல்லம்மா.
ஆமா வள்ளி, சித்தி சொல்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
இல்ல சித்தப்பா, எனக்குன்னு இருந்த ஒரே சொந்தம் என் அண்ணன் கௌதம் தான். அவர் அநியாயமா சாகறதுக்கு காரணமா இருந்தவள நான் பழி வாங்கியே தீரணும்.
என்னம்மா சொன்ன? உனக்கு இருக்கிற ஒரே சொந்தம் கௌதம் மட்டும்தானா?
அப்ப நாங்க யாருமா? எங்களை அப்பா அம்மாவை பாக்குறேன்னு சொன்ன அதெல்லாம் பொய்யா?
இல்ல சித்தி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், நாங்க சொல்றத கேளு. பழி வாங்கணுன்ற எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க பாரு.
என் வாழ்க்கை தான் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு சித்தி. சொல்ல போனா நான் வாழ எனக்கு இப்பதான் சரியான ஒரு நோக்கமே கிடைச்சிருக்கு. நானும் சரி கௌதம் அண்ணனும் சரி எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல குழந்தைங்களா வாழல. கௌதம் அண்ணா ஜெயிலுக்கு போன விஷயம் தெரிஞ்சுதா அப்பாவும் அம்மாவும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு காரணமானவளை நான் சும்மா விடலாமா? சொல்லுங்க.
இத பார் வள்ளி, நீ என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். நாங்க சொல்றத நீ கேட்டுதான் ஆகணும். என்னங்க பாத்துட்டு நிக்கிறீங்க? சொல்லுங்க அவளுக்கு.
ஆமாம்மா, சித்தி சொல்றது கேளுமா.
என்னால பழி வாங்காம இருக்க முடியாது. சித்தப்பா, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் நடத்த போற இந்த யுத்தத்துல எனக்கு துணையா வர போறீங்களா இல்லையா? சித்தப்பா, நான் உங்களை தான் கேக்குறேன், என்ன பண்ண போறீங்க? எனக்கு துணையா வர போறீங்களா இல்லையா? சொல்லுங்க சித்தப்பா.
நாங்க இவ்வளவு பேசி நீ மாறலன்னா நீ எவ்வளவு உறுதியா இருக்கங்கிறது எனக்கு தெரியுது. இனிமே நான் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாதும்மா. எப்பவுமே உன் கூட நான் உறுதுணையா இருப்பேன், என்ன நடந்தாலும் சரி.
இதான் நடந்தது.